அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். போர் முறையில் தரையை யார் ஆக்கிரமிப்பது என்ற போட்டி மறைந்து, வானத்தை யார் ஆக்கிரமிப்பது என்ற போட்டி ஏற்பட்டுள்ளது. இந்த போட்டியில் முதன் முதலில் அதிக பலத்துடன் களம் இறங்கி இருப்பது சீனா. ஆளில்லா வான்வழி ட்ரோன் தாய் விமானத்தை இறக்கி இருக்கிறது. இது ஒரே நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி எதிரியை நிலைநடுங்க வைக்கும் என்று கூறப்படுகிறது. சீனாவின் ட்ரோன்களை ஏந்தி செல்லும் ஜியு தியான் எனப்படும் இந்த தாய் விமானம் ஜூன் மாத இறுதிக்குள் தனது முதல் பணியை தொடங்கும் என்று தெரிய வந்துள்ளது. ட்ரோன் தாய் விமானம் UAV சீனாவை ஆட்சி செய்யும் மக்கள் விடுதலை இராணுவத்தால் பல முறை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் இயக்கப்படும் என்று கூறப்படுகிறது. சீனாவின் முதன்மையான ஜுஹாய் விமான கண்காட்சியில் இந்த ட்ரோன் விமானம் இடம் பெற்றுள்ளது. இது அதிகபட்சமாக 7000 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறக்கக்கூடியது. 15,000 மீட்டர் அதாவது 50,000 அடி உயரத்திற்கு செல்லும் திறன் கொண்டது. 16 டன் வரை வெடிமருந்துகளையும் சிறிய ட்ரோன்களையும் சுமந்து செல்லும். விமானத்தின் இருபுறத்திலும் இருந்து வெடிமருந்துகளை அல்லது ட்ரோன்களை அவிழ்த்து விடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஜியு தியானின் பயன்பாடு சீன இராணுவத்தின் திறன்களுக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது. எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை முறியடிக்க இந்த ட்ரோன் விமானம் பயன்படுத்தப்படும். இந்தியாவில் எப்படி S-400 பயன்படுத்தப்படுகிறதோ அதேபோல் வானத்தில் பறந்து எதிரிகளின் ஏவுகணைகளை அழிக்கும் திறன் கொண்டது. ட்ரோன்களையும் வீசும். இந்த விமானத்தில் பல்வேறு வகையான சுமை தொகுப்புகளை சுமந்து செல்வதற்கான 8 வெளிப்புற ஹார்ட்பாயிண்டுகள் உள்ளன. இவற்றில் கண்காணிப்பு ட்ரோன்கள், காமிகேஸ் யுஏவிகள், க்ரூஸ் ஏவுகணைகள் மற்றும் PL-12E போன்ற நடுத்தர தூர வான் ஏவுகணைகள் ஆகியவை அடங்கும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.